அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சுக்கிர பகவான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கடகம் மற்றும் சிம்ம ராசிக்குள் சஞ்சரிக்க இருக்கின்றார். இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் பெறக்கூடிய பல முக்கியமான பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே ரிஷப ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை மாதத்தில் சுக்கிரன் இரண்டு முறை தனது ராசியை மாற்றப் போகிறார். அதாவது முதலில் சுக்கிரன் ஜூலை ஏழாம் தேதி மாலை நான்கு பதினைந்து மணிக்கு கடக ராசிக்குள் நுழைகிறார். அதற்கு பிறகு ஜூலை பதினொன்றாம் தேதி உதயமாகிறார். பிறகு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி சுக்கிரன் சிம்ம ராசியில் நுழைகிறார். இந்த பெயர்ச்சி அனைத்து ராசிகளின் வாழ்க்கையில் வெவ்வேறு வழிகளில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்க்க போறோம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிபதி சுக்கிரன் என்பதால் உங்களுக்கு இனி நடைபெறும் அனைத்துமே அதிர்ஷ்டம்தான். ஏற்கனவே உங்கள் ராசியில் குரு இருப்பதால் தொழில், வேலை என அனைத்திலுமே வெற்றி நிச்சயம். சமூகத்தில் நல்ல மரியாதை உண்டாகும். உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் செவ்வாயுடன் இருப்பது அற்புதமான அம்சம். இது இது நாள் வரை உங்களுக்கு தடைப்பட்டு இருந்த காரியங்கள் சட்டென்று நடந்து முடியும். புதிய வேலை கிடைக்கும். உற்சாகமாக இருப்பீர்கள். பண வரவு அதிகரிக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இது நாள் வரை நடக்காத விஷயங்கள் இனி நடக்கும். புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்கு வந்தாலே இன்பம்தான். கூடவே பாக்கியஸ்தானத்தின் மீது செவ்வாயின் பார்வை விழுவது இன்னும் சிறப்பு. வீட்டில் மனைவியின் அன்பான ஆதரவு கிடைக்கும். உங்கள் அன்புக்குரியவர்களுடன் உற்சாகமாக இருக்கும் காலம் இது. காதலிப்பவர்களுக்கு இந்த மாதம் மகிழ்ச்சியான மாதமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு சுக்கிரனின் சஞ்சாரம் பல நன்மைகளை கொடுக்க போகிறது. லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதம் வியாபாரத்தில் பல நிதி ஆதாயங்களை கொண்டு வரும். இத்துடன் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்தில் பல நன்மைகள் வந்து சேரும். இந்த போக்குவரத்தில் மூலம் பெரும் பணம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கின்றன. குடும்பத்தில் அவ்வப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். வரவு அதிகரிக்கும். இருப்பினும் கடந்த மாதங்களை விட பொருளாதார ரீதியிலான மாற்றங்கள் வளர்ச்சி கிடைக்கும். முயற்சிகள் கைகூடும். வேலை மாற்றம் விரும்பினால் நடக்கும். தொழில் வளர்ச்சி கிடைக்கும். குடும்பம், காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கணவன் மனைவி உறவு வலுவாக இருக்கும். ஆன்மீக பயணம், பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு கிடைக்கும். காதல் திருமணம் கைகூடும் யோகமும் திருமணம் கைகூடும் யோகமும் அமைந்திருக்கின்றது. கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் பணம் தொடர்பான விஷயங்களுக்கு சாதகமாகவே இருக்கின்றது. பிசினஸ் செய்பவர்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
நல்ல லாபத்தை கொடுக்கும். ஈகோவை மட்டும் குறைத்து கொள்ள வேண்டும். அரசு வேலையில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவுகளை பெறுவீர்கள், திருப்தி அடைவீர்கள். தனியார் வேலையில் இருப்பவர்கள் தங்கள் வேலையுடன் மற்ற கூடுதலாக பணம் சம்பாதிப்பதிலும் கவனம் செலுத்துவார்கள். உயர் அதிகாரியிடமிருந்து வந்த கண்களுக்கு தெரியாத பூசல்களும் மறையும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வேலை மாற்றம், இடமாற்றம் போன்றவை தானாக வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். செவ்வாய் பகவான் ராசியில் இருப்பது பதற்றமான சூழ்நிலை இருக்கும். சொத்து சம்பந்தமாக தகராறு ஏற்படலாம். அத்தகைய சூழ்நிலையில் பொறுமையுடன் செயல்படுங்கள். நீங்கள் பெறும் லாபத்தை உங்கள் வேலையை பற்றி பொதுவில் பெருமையாக சொல்லிக்கொள்ள வேண்டாம். அவ்வப்பொழுது வயிறு சார்ந்த கோளாறுகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் தாமதமானாலும் நல்லபடியாக முடியும். எதிலுமே வெற்றி ஏற்படும். எதிரிகளும் பணிந்து போவார்கள். அவர்களால் மறைமுக ஆதாயம் உண்டாகும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. மாத பிற்பகுதியில் சகோதரர்களுடன் ஒரு சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையை காணப்படும். ஒரு சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் என்றாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். கடன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. மாதத்தின் பிற்பகுதியில் உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகும். அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படும். அஷ்டமஸ்தான சனி இருப்பதால் வாகனத்தில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ராகு பகவான் சாதகமாக இருப்பதால் முன்னேறுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். உத்தியோகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். பணிகளில் அதிக கவனம் தேவைப்படும். சிறு தவறும் கூட சிக்கலை ஏற்படுத்தி விடக்கூடும். சக பணியாளர்களை அனுசரித்து செல்வது, எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் பற்று வரவில் கவனமாக இருக்க வேண்டும். பெரிய அளவில் கடன் தர வேண்டாம். பழைய பாக்கிகளை கராராக பேசிதான் வசூலிக்க வேண்டி இருக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் இரண்டு மூன்று நான்கு கார்த்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானதாக இந்த சுக்கிரன் பெயர்ச்சி இருக்க போகிறது. உங்கள் ராசிநாதன் தனஸ்தனத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலகி பண வரவு அதிகரிக்கும். பொன்னும் பொருளும் சேரும். ஜீவனஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வக்ரமடைவதால் தொழில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும்.
குலதெய்வ அருள் கிடைத்து உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியடையும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் பொருளாதார நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை உண்டாக்கும். அந்நியரின் உதவி அதிகரிக்கும். குருவின் பார்வைகளால் திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். அடுத்ததாக ரோகிணி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இது நாள் வரையும் உத்தியோகத்தில் நீங்கள் சந்தித்து வந்த நெருக்கடிகள் இன்று முதல் விலகும். தடைப்பட்ட பதவி உயர்வு, இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிப்பதால் அலைச்சலை அதிகரித்தாலும் உங்கள் நிலை உயரும். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவரின் ஏக்கம் தேரும். திருமண வயதினர்களுக்கு தகுதியான வரன் வரும். பிள்ளைகளால் நன்மை அதிகரிக்கும். லாப ராகுவால் வருவாய் உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கோயில் வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். கலைஞர்களுக்கு முயற்சிகள் நிறைவேறும். விவசாயிகள் பணியில் அதிக கவனம் செலுத்துவது நன்மையாகும். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மிருக சிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களுக்கு யோகமான மாதம். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் சாதகமாக சஞ்சரிப்பதால் பணவரவு எதிர்பார்த்த அளவிற்கு இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். லாபஸ்தான ராகுவால் நீங்கள் நினைப்பதையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். ஏழாம் இடத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் கூட்டு தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி விலகி லாபம் தோன்றும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை ஏற்படும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பெரியோரின் ஆதரவு நன்மைகளை கொடுக்கும். கமிஷன் ஏஜென்சி லாபம் கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளின் மேற்கல்வி முயற்சி வெற்றியாகும். வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். சனி பகவான் வக்ரமாவதால் அலுவலகம் வேலை செய்பவர்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். அலுவலக பிரச்சனை முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். மேலும் பரிகாரமாக வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஹோரை நேரமான காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளான நேரத்தில் நவகிரக சந்நிதி சென்று சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்களை சமர்ப்பித்து சர்க்கரை பொங்கல் அல்லது கற்கண்டு சாதம் நெய்வேத்தியம் வைத்து நெய் தீபம் ஏற்றி ஒன்பது முறை வலம் வந்து சுக்கிர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் தவறாமல் சுக்கிர பகவான் வழிபாடு செய்ய வேண்டும். இதனால் சுக்கிர பகவானின் அருள் கிடைத்து சிறப்பான வாழ்க்கை அமையும்.
வாழ்வில் சுக்கிர கிரகத்தால் முழுமையான நற்பலன்கள் கிடைத்து சுகமாக வாழ விரும்புபவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள் ஏதேனும் ஒன்று வருகின்ற தினத்தில் கும்பகோணம் அருகில் இருக்கின்ற கஞ்சனூர் சென்று அங்கு இருக்கின்ற சுக்கிர பகவானுக்கு வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து வழிபடலாம். நட்சத்திர நாளன்று ஒரு தாம்பாளத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த தாம்பாளத்தில் ஆறு அகல் விளக்குகளை வைத்து பிறகு அதில் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி மற்றும் வெள்ளெருக்கு திரி இவை இரண்டையும் ஒன்றாக இணைத்து அதில் போட்டு தீபமேற்ற வேண்டும். வெள்ளை எருக்கன் திரியை சேர்த்து நாம் தீபம் ஏற்றும் பொழுது கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். பொதுவாகவே சுக்கிர பகவானின் அருள் பெற்ற நாளாக வெள்ளிக்கிழமை திகழ்கிறது. அது அம்பாளுக்குரிய நாள் என்பதால் அன்றைய தினம் சுக்கிர பகவானையும் அம்பாளையும் சேர்த்து வழிபடும் பொழுது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.